மூணு தடவை சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் கமா துஹிப்புஹு வ தர்லா அதத மா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் கமா துஹிப்புஹு வ தர்லா அதத மா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மதின் வ அலா ஆலி சையதுனா வ பாரிக் வஸல்லிம் கமா துஹிப்பு வ தர்லா அதத மா துஹிப்பு. மூன்று தடவை அல்ஹம்து சூரா பிஸ்மியோடு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம். பிள்ளைங்க ஓதுங்க கொஞ்சம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரஹ்மானிர்
مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்
الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
12 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத்.
الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
குல் ஹுவல்லாஹு அஹத்.
الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
மீண்டும் மூன்று தடவை சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சையதுனா முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் கமா துஹிப்புஹு வ தர்தா அதத மா துஹிப்புஹு வ தர்தா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சையதுனா முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் கமா துஹிப்புஹு வ தர்தா அதத மா துஹிப்புஹு வ தர்தா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சையதுனா முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் கமா துஹிப்புஹு வ தர்தா அதத மா துஹிப்புஹு. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய இந்த ஆயத்துக்களை, குர்ஆன் வசனங்களை, சூறாக்களை, சலவாத்துகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயாக. அவர்களின் குடும்பத்தார்கள், மனைவியர்கள், சஹாபிகளின் தர்பாரில் சேர்ப்பாயாக. நாதாக்கள், வலிமார்களின் தர்பாரில் சேர்ப்பாயாக. எங்களுடைய சில்சிலாவினுடைய ஷேகுமார்களின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயாக. எங்களுடைய ஷேகுனா அல்லாமா அஹ்மது கபீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய தர்பாரில் சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், அந்த நாதாக்களின் பொருட்டால் எங்கள் தேவைகளை நிறைவேற்றுவாயாக, நாட்டங்களை நிறைவேற்றுவாயாக, கஷ்டங்களை நீக்குவாயாக, சந்தோஷங்களை தருவாயாக, நாடு தழுவிய நிம்மதியை தருவாயாக, மோமின்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகளை உலகளவில் ஏற்படுத்துவாயாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுவோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்பவன் அல்லாஹ் தான். வணங்குவதற்கு அவன் தான் தகுதி, நம்ம தேவையை அல்லாஹ் தான் பூர்த்தி செய்வான் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அரிசில் ஒரு தூண் இருக்கும். அந்த தூண் கொஞ்சம் அசையும். அல்லாஹ் சொல்லும், அமைதியாக ஏன் அசையுதுன்னு கேட்பான். அந்த தூண் சொல்லும், இல்லை உன் அடியான் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட்டான், நீ அவனை மன்னிக்கணும். அல்லாஹ்வுடைய அரிசில் நிற்கிற தூண் பேசுது, லா இலாஹ இல்லல்லாஹ் உன் அடியான் சொன்னான், நீ அவனை மன்னிக்கணும். அதுக்காக மன்னிக்காத நான் எப்படி அமைதியாகுவேன்? அல்லாஹ் சொல்வானா, உனக்கு தெரியாதா, அவனை மன்னிப்பதற்கு நான் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல அவனுக்கு நசீபு கொடுத்தேன், அவன் தான் நமக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தேன் லா இலாஹ இல்லல்லாவை. அப்படியானால் நம்ம பாவங்கள் கூட லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதால் மன்னிக்கப்படுது, தேவைகள் பூர்த்தியாகுது. அந்த நிய்யத்தில் இன்ஷா லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்.
لا إله إلا الله.
إلا الله.
سيدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم. سيدنا ومولانا محمد رسول الله صلى الله. لا إله إلا الله. لا معبود إلا الله. لا معبود لا إله إلا الله. لا مقصود إلا الله. لا إله إلا الله. لا مطلوب إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله.
إلا الله. لا إله إلا الله. إلا الله.
سيدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم. سيدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم. இல்லல்லாஹ்னு சொன்ன, இல்லல்லாஹ்னு சொன்னா அல்லாஹ் தான் என் இதயத்தில் இருக்கிறான். கணவன் மேல பாசம் இருக்கும், தாயோடு தந்தையோடு பிள்ளையோடு அன்பு இருக்கலாம், ஹல்பில் இல்லை. என் கணவனுக்கு இடம் ஹல்பில் இல்லை, என் பிள்ளைகளுக்கு ஹல்பில் இடம் இல்லை, என் ஹல்பில் அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறான் என்பதை அழுத்தமாக இல்லல்லாஹ் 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 இல்லல்லாஹ்
இல்ல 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 இல்ல
இல்லல்லாஹ். அல்லாஹு அல்லாஹ், அல்லாஹு அல்லாஹ் சொல்ல சொல்ல அல்லாஹ் நம்ம பேர்ல அன்பாயிடும். அல்லாஹு அல்லாஹ் சொன்னால் கல்பு ஒளிமயமாகும், முகம் பிரகாசமாகும். முகத்தை அழகு எல்லாரும் விரும்புவோம். நம்ம முகம் அழகா இருக்கணும். அது சோப்பு போட்டு பவுடர் போட்டு வர்ற அழகு இல்லை. அல்லாஹு அல்லாஹ் சொல்ல சொல்ல அல்லாஹ் முகத்தை நூறாக்கிடுவான். கல்பு நூர், ஒளிமயமாயிடும். இதனால தான் பையத்தாகிறவங்களுக்கு நாம் கொடுக்கிற திக்கரே அல்லாஹு அல்லாஹ். அதை சொன்னால் நபி பெருமான் சொல்வாங்க, அதை சொல்பவர் இருக்கிற வரைக்கும் உலகமே அழிக்கப்படாது, உலகம் அழியாது. நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தால் உங்களை கூட அவ்வளோ சீக்கிரமாக அல்லாஹ் அழிக்க மாட்டான். ஹயாத்து நீளுங்கிறாங்க. அல்லாஹ் அல்லாஹ் சொன்னால் ஹயாத்து நீளும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் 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 அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். ஒத்த வார்த்தையில சொன்ன இரக்கத்தோடு ரொம்ப மன உருக்கமாக இப்படி குழந்தை மா மா என்று உருகி கூப்பிட்டால் தாய் உடனே அணைத்துக் கொள்வார், முத்தமிடுவார். அந்த பிள்ளை தேவை என்ன என்பதை சொல்லாது. அந்த குழந்தையின் அழைப்பில் ஒன்று பால் கொடுப்பாள், இல்லையா அந்த பிள்ளையின் வயிற்றில் எண்ணெயை தடவுவாள், ஏதாவது செய்வாள். ஏன்? தாய்க்கு தெரியும் இப்போது பசிக்கு அளவில்லை, ஏதோ வலி இருக்கிறது. தேவை அறிந்து அந்த குழந்தையின் குரலுக்கு தாய் பதில் கொடுப்பதை போல் தாயை விட பன்மடங்கு அன்புள்ள அல்லாஹ் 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 என்று கெஞ்சினால் அவனே நம்மை அரவணைத்து விடும். நம்ம தேவை ஆயிரம் இருக்குது, சொல்ல வேண்டியதில்லை. நம்ம தேவை என்ன என்பதை புரிந்தவன் தேவையையும் கூட நிறைவேற்றி கொடுத்து விடுவான். இந்த கெஞ்சுதலோடு கூப்பிடுறது அவனை. அல்லாஹ் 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 Allah, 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 Allah. Allah, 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 Allah. Allah, Allah. Allah, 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 Allah. Allah, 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 Allah. Allah, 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 Allah. Allah, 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 Allah. Allah, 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 Allah. Allah, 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 Allah. Allah, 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 Allah. Allah, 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 Allah. Allah, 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 Allah. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على